திரி சுதந்திரர் அப்படி என்கிற ஒரு குலத்திலே பிறந்திருந்தார். அந்த குலத்தினுடைய பெருமையே, அந்த குலத்தில் பிறந்தவர்கள் முருகபெருமானுக்கு அர்ச்சகர்களாக இருப்பார்கள். அந்த குலத்திலே பிறந்த வென்றிமாலை கவிராயருக்கு படிப்பே வரவில்லை. படிப்பு வந்தால்தான் 4 நாமங்களை படித்து எம்பெருமானுக்கு பூஜை செய்ய முடியும். முருகபெருமானுக்கு தினசரி நெய்வேத்தியம் சமைக்கக்கூடிய தொழிலை கொடுத்தார்கள். பரிசாரகனாக அமைத்தார்கள் வென்றிமாலை கவிராயரை. முருகனை நினைத்து நினைத்து சுவையாக நாம் உணவை சமைத்தால் முருகனும் நம்முடைய உணவிற்காக காத்திருப்பான். பரிசாரகரான இவர் உணவை சமைப்பதற்கு முன்பாக தினசரி முருகபெருமானை வணங்கிவிட்டு தான் சமைப்பார். எம் பெருமானை தியானத்தின் போது மனதிலே நினைத்து நினைத்து உருகி உருகி தியானம் செய்ததால் உணவை சமைக்க வேண்டும் என்பதை முழுமையாக மறந்து போகிறார். அங்கே அன்றைக்கு முருகனுக்கு மிக முக்கியமான நாள். பூஜையெல்லாம் முடிந்தது, இன்னும் நெய்வேத்தியத்திற்கான உணவு வந்து சேரவில்லையே என்று சொல்லி அந்த வென்றிமலை கவிராயரிடமிருந்து உணவை பெற்று வாருங்கள் என்று சிலரை அனுப்பி வைக்கிறார்கள். சென்று பார்த்தால் தவம் கலைந்து, ஐயையோ முருகபெருமானுக்கு உணவு சமைத்திருக்க வேண்டுமே, இன்னும் சமைக்கவில்லையே, வந்து கேட்டால் என்ன சொல்வது என்று நினைத்து அவசர அவசரமாக உணவை சமைத்துக் கொண்டிருந்தார். வந்து கேட்டார்கள், உணவு தயாராயிற்றா? இல்லை ஐயா, இனிமேல் தான் சமைக்க வேண்டும். தவத்தில் இருந்தேன், நான் தவத்தில் மூழ்கியதில் உணவு சமைக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சமைத்து தருகிறேன் என்றார். வென்றிமலை கவிராயரை கொண்டு கம்பத்திலே கட்டி வைத்து அடித்தார்கள். அவர்களுக்கும் murugan பசியோடு இருக்கிறானே என்று கவலை, வென்றிமலை கவிராயருக்கு தியானத்தில் murugan தானே என்னை ஆழ்த்தினான் என்று கோபம். கம்பத்திலே கட்டி வைத்து அடிக்கிறார்கள். அதன் பிறகு அந்த பணியிலிருந்து மாற்றி விட்டார்கள். இனிமேல் முருகனுக்கு நீ உணவே சமைக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த பணியிலிருந்து மாற்றுகிறார்கள். நமக்காக இருந்தால் வருத்தம் வரும், வேலை போய்விட்டது, இனிமேல் என்ன செய்வோம் என்று. வென்றிமலை கவிராயருக்கு கோபம்தான் வந்தது. நானா கேட்டேன், எப்போதும் உன்னை வணங்குவது என் இயல்பு, ஆனால் நீதானே என்னை ஆழ்ந்த தவத்திற்கு கொண்டு சென்றாய், தவறு உன்மீதல்லவா இருக்கிறது, இப்போது என்ன செய்வேன் என்று சொல்லி இதே thiruchendur கோவிலில் இதே கடலின் கரையிலே அமர்ந்து கொண்டு வென்றிமலை kavirayar அழுது கொண்டிருந்தார். இதே கடற்கரையிலே. பக்தன் அழுவதை முருகனால் ஒருபோதும் தாங்கிக் கொள்ள முடியாது. murugan கனவிலே நினைவில் வந்து சொல்கிறார், கவிராயா, நீ கவலைப்படாதே, என்னுடைய திருச்செந்தூரின் தல புராணம் வடமொழியில்தான் இதுவரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. செவலூர் கிருஷ்ண சாஸ்திரியை நாளைக்கு காலையில் சென்று நீ பார்த்து வா, வடமொழியிலே இருக்கக்கூடிய thiruchendur thalapuranam தமிழிலே நீ எழுதிவிட்டு வா என்றார். படிப்பு வராமல் தானே பரிசாரகர் பணிக்கே போனேன், என்னை போய் thiruchendur thalapuranam எழுத சொல்கிறார்களே, எதை எழுதுவேன்? murugan என்னை நம்பி இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து விட்டாரே என்று சொல்லி, சரி என்ன இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி அடுத்த நாள் செவலூர் கிருஷ்ண சாஸ்திரியை பார்த்து விஷயத்தை சொன்னார். அவருடனே சொன்னார், ஐயா வாருங்கள், நேற்றைக்குத்தான் இரவில் கனவிலே முருகபெருமான் வந்து என்னுடைய சிறந்த பக்தன் ஒருவன் என் தலபுராணத்தை எழுதுவதற்காக வருவான், அவனுக்கு வடமொழியை தமிழிலே பெயர்த்து சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார். அது நீங்கள் தானா, வாருங்கள் என்று அன்போடு உபசரித்து தமிழிலே தலபுராணத்தை சொல்லிக் கொடுத்தார். அதை எழுதிவிட்டு ஒரு பெரிய பெருமை வந்து விட்டது வென்றிமலை கவிராயருக்கு. நான் தான் thiruchendur thalapuranam எழுதியிருக்கிறேன் என்று ஓடோடி வந்து இதே ஆலயத்தில் இருந்த பணியாளர்களிடம் கொடுத்து, நான் இதை படிக்கிறேன், என் பெருமானின் thalapuranam என்று சொன்னார். எல்லோரும் சிரித்தார்கள். உனக்கு படிப்பு வராது, சமையல் தெரியும் என்று பரிசாரகராக வைத்தோம், அதையும் சரியாக செய்யவில்லை. இப்போது நீங்கள் thalapuranam எழுதி அதை murugan கேட்க வேண்டிய நிலை ஆயிற்றா? இந்த அளவு ஆகிவிட்டதா முருகனுடைய நிலைமை என்று சொல்லி சிரித்து கொண்டே அவரை வெளியே அனுப்பிவிட்டார்கள். வருத்தத்தோடு சென்று திரும்பவும் இதே கடலின் கரையில் வந்து அமர்ந்தார். கோபத்தில் தான் எழுதிய அந்த ஓலைச்சுவடி தலபுராணத்தை அப்படியே இந்த கடல் அலையில் கோபத்தோடு வீசிவிட்டார். முருகபெருமான் திரும்ப நினைவில் வந்து சொன்னார், பக்தா, உன் பணி முழுமையாக நிறைவு பெற்றது, நீ முக்தி பெறுவாய் என்று. எதுவுமே புரியவில்லை. தலபுராணத்தை கடல் அலையிலே போட்டிருக்கிறேன், எப்படி சாத்தியம் என்று புரியாமல் வென்றிமலை கவிராயரும் முக்தி கிடைத்தது என்று மகிழ்ச்சி பெற்றார். இந்த கடலில் போட்ட அந்த படிவோலை நேராக சென்று சென்று இலங்கையிலே பனை முனை என்கிற இடத்திலே இன்னொரு முருக பக்தனின் கையிலே கிடைத்தது. thiruchendur thalapuranam இலங்கை பக்தனின் கையிலே கிடைக்கிறது. அந்த பக்தன் அதை எடுக்கிறான், தன் வீட்டிலே வைக்கிறான், தினந்தோறும் காலையில் படிக்கிறான். அவன் படிப்பதை பார்த்து அவன் தெருவில் இருக்கக்கூடிய எல்லோரும் படித்தார்கள். திடீரென்று இலங்கையிலே ஒரு விஷக்காற்று பரவக்கூடிய நோய் வந்தது. இலங்கையில் அநேக பகுதிகளிலும் பரவிய அந்த விஷக்காற்று நோய் thiruchendur thalapuranam படிக்கப்பட்ட அந்த பக்தனின் வீட்டையும் அவன் வீடு இருந்த அந்த தெருவையும் தவிர எல்லா இடங்களிலும் பரவியது. எல்லோரும் திகைத்து போனார்கள். thiruchendur thalapuranam படித்தால் இவ்வளவு மகிமை இருக்கிறதா, கொடுங்கள் நாங்களும் படிக்கிறோம் என்று சொல்லி இலங்கையில் அநேக மக்களும் thiruchendur தலபுராணத்தை படித்தார்கள். விஷக்காற்று நோயிலிருந்து தங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய பெருமை இந்த தலத்திற்கு இருக்கிறது.